Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கிரிமினல் என்று ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி கடும் கண்டனம். உள்நாட்டு ஆர்ப்பாட்டத்தை தூண்டிவிட்டு திரை மறைவில் இருந்து நாடகமாடி இருக்கின்றார் என்பது அயதுல்லா அலி காமேனியினுடைய கண்டனமாக இருக்கின்றது. ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் வெளிநாட்டு உளவாளிகள், கிரிமினல்கள், அவர்களுடைய முதுகெலும்புகளை முறிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். ஈரானினுடைய மனித உரிமை கழகம் ஹெரானா அமெரிக்காவிலிருந்து செயற்படுவது அவர்களுடைய கணிப்பின்படி ஆர்ப்பாட்டக்காரர்களில் 3090 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் நடைபெறுவது பற்றி பெருந்தொகையான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார் என்றும், அவர் நேரடியாக இந்த ஆர்ப்பாட்டங்களில் தலையிட்டார் என்றும், இதனால் முன்னைய ஆர்ப்பாட்டங்களை விட இது வித்தியாசமாக இருந்ததாகவும் காமைனி கூறியிருக்கின்றார். போராட்டங்களில் மூன்று விதமான சக்திகளை தாங்கள் அவதானித்ததாகவும், ஒன்று வெளிநாட்டு சக்திகளுடன் நேரடியாக தொடர்பு கொண்ட கூலிப்படைகள், இரண்டாவது சதிகாரர்கள், மூன்றாவது கலவரம் செய்யவென்றே இங்கு இருப்பவர்கள். இந்த மூவரும் இணைந்து கொண்டதுதான் இந்த ஆர்ப்பாட்டம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஈரானில் இணையதளம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது SMS தகவல்கள் மட்டும் அனுப்புவதற்கு ஏற்பாடாகி இருக்கின்றது. இணையம் 2 வீதமானவர்கள் மட்டுமே பாவிக்கக்கூடியதாக இருப்பதாகவும் பில்டர் வாட்ச் என்கின்ற அமைப்பு கூறுகின்றது. ஈரானில் மறுபடியும் இணையம் வரும் என்பதற்கான அறிகுறிகள் இல்லை என்றும், ஈரானில் இனிமேல் இணையத்தை பாவிப்பதாக இருந்தால் ஈரானினுடைய அரசுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பது உறுதி செய்யப்பட்ட பின்னரே சர்வதேச இணைய பக்கங்களை அவர்களினால் பார்வையிட முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஈரானினுடைய கார்மன் நகரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவு காரணமாக ஈராக் சென்ற பொழுது ஆளில்லா விமான தாக்குதலுக்கு உள்ளாகி மரணித்த ஈரானினுடைய காலம் சென்ற ஜெனரல் மேயர் குவாசிம் சொலைமானியினுடைய சிலையை இவர்கள் உருட்டி விடுகின்ற காணொளி வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை ஈரானில் இருந்து தப்பி துருக்கி ஓடி இருக்கின்ற ஈரானினுடைய பிரபலமான ரப் பாடகர் மிராஜ் தரானி துருக்கியில் இருந்து வெளியிட்டிருக்கும் காணொளியில் சாதாரண பொதுமக்கள் பிள்ளைகள் என்று இல்லாமல் கொன்று தள்ளுகின்றார்கள் என்றும், சர்வதேசம் தலையிட்டு உடனடியாக காப்பாற்ற வேண்டும் என்றும் கண்ணீர் விட்டபடி கூறுகின்ற காணொளி ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. இங்கிலாந்தில் இருந்து வரும் கார்டியன் தகவல்களின்படி இப்பொழுது ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் கலவரங்கள் இல்லாமல் அமைதி நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. 10,000 பேர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்திய செய்திகளின்படி 3428 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்கள் தொடங்குவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுகின்றது. ஒன்று வெளிநாட்டு சக்திகளினுடைய தூண்டுதல், இன்னொன்று, இயல்பாகவே ஈரானில் வாழ முடியாத நிலை. கடந்த ஓராண்டு காலத்தில் ஈரானினுடைய நாணயம் 72% பெறுமதி வீழ்ச்சியடைந்திருப்பதனால் மக்களினுடைய வாழ்க்கை செலவு பெரும் பிரச்சனையாக சென்று ஆர்ப்பாட்டங்கள் உச்சகட்டம் அடைந்தாலும் கூட இறுதியில் அந்நிய நாட்டு சதிகாரர்களுடைய முயற்சி என்ற அளவில் விவகாரம் நடந்திருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவுடன் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியது தெரிந்தது. இப்பொழுது ஈரான் தூக்கில் போட இருந்த 800 பேரை தூக்கில் போடாமல் தவிர்த்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்காக தான் நன்றி கூறுவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஈரான் விவகாரம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் விவாதத்திற்கு வந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான அம்பாசிடர் மைக் வேல்ஸ் கூறுகின்ற பொழுது, பிரச்சனைகளுக்கு ஈரானிய ரெஜீம் தான் காரணம் என்றும் அங்கு போராடி கொண்டிருக்கின்ற மக்களின் பக்கமாக அமெரிக்கா நிற்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய அம்பாசிடர் வெஸ்லி நெபென்சாக் இந்த கலவரங்களின் பின்னால் அமெரிக்காவே பின்னணியில் நின்று செயற்படுகின்றது என்று அமெரிக்காவை குற்றஞ்சாட்டி அவர்களே தூண்டி விடுகின்றார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். ஐநாவில் இத்தகைய விவாதங்கள் நடைபெறுவதனால் என்ன பயன்? எந்த முடிவையும் காண முடியாத அளவிற்கு விவாதங்கள் நடைபெறுவதும் வழமையாக இருக்கின்றது. ஈரானில் நிலைமை இன்னமும் சீராக வரவில்லை. ஈரானினுடைய வான்பரப்பு தடுக்கப்பட்டபடியே இருக்கின்றது. இந்த நிலையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமைதியாக இருந்தாலும் அவர்களை தேடி ஈரானினுடைய படைகள் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது சற்று முன்னர் நடைபெற்ற ஈரானிய விவகாரங்களினுடைய தொகுப்பு. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.